Back on the streets of the Blue Star Boys. Who's got the balls? Who's got the yeah? Back on the streets of the Blue Star Boys. Who's got the ball? Who's got the yeah? நீங்க நோ பால்டா. சொன்ன பாரு மச்சான் அந்த கோபால்டா. சரவெடி தொடருண்டா. வேற யாரு நாங்க தாண்டா. Blue Star. தடைகளும் செதறுண்டா. தடைகளும் தகருண்டா. மலைகளும் நகருண்டா. வேற யாரு நாங்க தாண்டா. வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த மாதிரி ஒரு வழக்கமா எப்பவுமே ஒரு ராப் சாங் ராப் பண்ற சூழல் ஏற்பட்டா என்ன நான் போய் பாடுவது உண்டு. இந்த படத்துல ஒரு ரொம்ப அழகான விஷயம் நடந்திருக்கு. ரயிலை தள்ளும் மேகமே, பருவம் தந்த காயமே, உயிரை கிள்ளும் காதல் பூதமே, ஏன் அவளை தேடி போகிறேன், கவலை தீயில் வேகிறேன், கனவை தேடி காணலாகிறேன். இப்படி ஒரு அருமையான மெலடி பாடலை பாடுவதற்கு அண்ணன் கோவிந்த் வசந்தா அவர்கள் பொதுவாகவே எனக்கு ரொம்ப விருப்பம். ஏன்னா நம்ம ரேப்லாம் கேட்டதே கிடையாது. ரேப் ரொம்ப இயல்பா வாழ்க்கை, ஆயா சொல்ற ஒப்பாரியே ரேப் தான் நம்புறேன் நானு. ஆனா மெலடி பாடல்கள்னாலே அது வந்து ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணி மெலடி பாடல்களா நம்மளால பாட முடியாது அதுன்னு அதனால ஒரு தயக்கம் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். ஆனா இந்த படத்துல ஒரு ஃபுல் லென்த்தான ஒரு மெலடி பாடலை பாட வாய்ப்பு தந்து இசையமைப்பாளர் கோவிந்த் வசந்தா அவர்களுக்கும், அதே மாதிரி ஜெயண்ணனோட இந்த ப்ளூ ஸ்டார் படத்துல பயணம் செய்த அனுபவம் வந்து ரொம்ப முக்கியமானது எனக்கு.
அனைவருக்கும் வணக்கம், குட் மார்னிங். மீடியா நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, மீடியாவில் இருக்கிற விஐபிஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேசணும்னு எதிர்பார்க்கல. ஓகே, ப்ளூ ஸ்டார், ப்ளூ ஸ்டாரோட ஃபர்ஸ்ட் இமேஜஸ் எனக்கு ஞாபகம் இருக்கு, கிளிம்ஸ். அது பார்த்த உடனே எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இம்ப்ரெஷன் வந்தது. Like wow, Pa Ranjith sir, Ashok Selvan, Sonu, wow, இது ரொம்ப நல்லா இருக்குது, கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்னு சொல்லி அதோட அப்படியே I just waited. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எனக்கு ஒரு கால் வந்தது from Raja sir, Lemon Leaf Productions. கேட்டேன், என்ன பண்றீங்க, what you want to do, like இல்லை ஸ்டோரி இருக்கு, நீங்கள் கேட்கணும். லெமன் லீஃப் ப்ரொடக்ஷன்ஸ் நியூ ப்ரொடக்ஷனா? இல்லை இல்லை, படம் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம், பட் புது ப்ரொடக்ஷன் தான். எந்த படம்? Blue Star. Blue Star, oh wow. அப்படி ஒரு இம்ப்ரெஷன் எனக்கு ஒரு மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு அந்த படத்து மேலே. ஸோ நான் சொன்ன உடனே கண்டிப்பாக நான் கதை கேட்குறேன். அண்ட் டிரெக்டர் வந்திருந்தாரு நரேஷனுக்காக. நரேஷன் எல்லாம் செட் பண்ணிட்டு டிரெக்டர் வந்திருந்தாரு. அண்ட் பார்த்தா ப்ரொடியூசர் அங்கே இருக்காரு, ப்ரொடியூசர் வந்தார். அண்ட் கதை கேட்குறச்ச நரேஷன் போயிட்டு இருக்கு, நான் இங்க ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கேன், வா பண்ணிட்டு இருக்கேன், அங்க ப்ரொடியூசரும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அந்த கதை வந்து அவர் ஒரு 100 தடவை கேட்டிருப்பாரு, இருந்தாலும் அவரோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்தது. ஸோ ஒரு ஃபீலிங் வந்தது தட் இவங்க வந்து just it's not just business, it's not just money, பேஷனுக்காக cinema எடுக்கிறவங்க இவங்க. அண்ட் தொடர்ந்து நிறைய படம் பண்ணுவாங்க அப்படி ஒரு ஃபீலிங் தோணுச்சு எனக்கு. அண்ட் கணேஷ் சார் பத்தி சொல்லி ஆகணும். அவரோட ஸ்கிரிப்ட் சென்ஸ் வேற லெவல். அந்த கதை நரேஷன் முடிச்சோடனே என்னால் வந்து ஓகே நான் சொல்றேன், நான் யோசிக்கிறேன் சொல்லவே முடியல. It was so good that உடனே எஸ் சொன்னேன் நான். அதே மாதிரி இப்போ product you can see Blue Star looks fantastic. Jayakumar sir, you done a fantastic job. It looks so good, it's so artistic, like this painting sir. ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த படத்துல நிறைய படன்றதை மீறி எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதனால கூடுவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஸோ அதனால கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டேன், சாரி. ஜெயண்ணா மெட்ராஸ் டைம்ல இருந்தே தெரியும், அட்டகத்தி டைம்ல இருந்தே. ஜெயண்ணா வந்து அவர் ஒர்க் பண்ற ஒரு ஸ்டைலை பார்க்கும்போதே கண்டிப்பா இப்போ நம்ம ஒரு படத்துல ஒர்க் பண்ணும்போது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நம்ம எல்லாரும் க்ளோஸாக ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். அப்போ வந்து சில பேரோட ஒர்க் நமக்கு பயங்கரமாக பிடிக்கும், பயங்கரமாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து என்ன மாதிரி ஒரு படம் வரப்போகுதுன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும், ஒருத்தரோட ஒர்க் ஸ்டைல் பார்த்து. அப்படி ஜெயண்ணா ஒர்க்கை பார்த்து பயங்கர ஒரு அக்ரெசிவான ஒரு ஆளு. ஆனால் என்னன்னா நானும் பயங்கரமாக cricket ஆடுறேன், என்னை கூப்பிடல அவரு, பரவாயில்ல. சூப்பராக ஒர்க் பண்ணுவார். அவர் ஒர்க் வந்து அவ்வளோ சின்சியராக இருப்பார், பயங்கர அக்ரெசிவாக இருப்பார். இதுமாரி ஒரு படம் வந்து வரத்துக்கு முன்னாடி அந்த படம் வந்து நம்ம மத்தியில வந்து ஒரு சின்ன ஒரு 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 எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுவோம். அது படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், இல்லை ஃபர்ஸ்ட் சிங்கிளாக இருக்கட்டும், இல்லை அதோட ட்ரெய்லர் எல்லாமே. இந்த நிகழ்ச்சி வந்து பார்க்கும்போது ஒரு ப்ளூ ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகி எல்லாரும் வந்து ஒரு சக்ஸஸ் பார்ட்டி ஒரு ஃபீல்ல தான் இருக்கு. ஏன்னா அந்த படத்தோட எல்லா விஷயமும் அவ்வளோ பாசிட்டிவாக அவ்வளோ சூப்பராக இருக்கு. எங்க போனாலுமே ப்ளூ ஸ்டார் ப்ளூ ஸ்டார்ன்ற விஷயம் இருக்கு. எப்பவுமே இப்போ அடுத்தடுத்து வரப்போற sports படங்களுக்கு வந்து ப்ளூ ஸ்டார் எப்படி இருக்க போகுது, நம்ம வேற ஏதாவது sports படம் இப்போ மேக்கிங்ல இருந்தா அதுக்கு முன்னாடி நம்ம வந்தோம், நிறைய இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு பேச்சும் இருக்கு. ஸோ அந்த விதத்தில் ப்ளூ ஸ்டார் வந்து ஆல்ரெடி ஒரு பெரிய சக்ஸஸ் ஒரு ஃபீலை கொடுத்துருக்கு. அதை ப்ரொடியூஸ் பண்ண லெமன் லீஃப், அப்புறம் ரஞ்சித் சார், அப்புறம் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸோட வாழ்த்துக்கள். கண்டிப்பா இந்த படம் பெரிய வெற்றி அடையும். Love you all, thank you.